ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பிரீத்தி வந்து சக்தி கிட்ட சொல்கிறாங்க, சிவா வந்து கஸ்டமருக்கு மெயில் சென்ட் பண்ணியிருக்காரு, பட் கஸ்டமருக்கு வந்து அது போகாமல் இருந்திருக்கு. கஸ்டமர் வந்து அந்த ஆர்டர் வேற ஒருத்தவங்க கொடுத்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. சக்தி வந்து பிரீத்தியை லேப்டாப் எடுத்துகிட்டு வர சொல்லி சொல்கிறாரு. பிரீத்தி லேப்டாப் எடுத்துகிட்டு வராங்க. சக்தி வந்து சிவாவுக்கும் ஹரிஷ்க்கும் கால் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சக்தி வந்து அவங்க ரெண்டு பேரையும் திட்டுறாரு. பிரீத்தி வந்து பொன்னியை வந்து ரூமுக்கு போக சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் ஒர்க்கு முடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி வந்து ரொம்ப அப்செட்டாக இருக்காரு. பிரீத்தி வந்து சக்தியை வந்து சமாதானப்படுத்துறேன்னு சொல்லிட்டு ரொம்ப க்ளோஸாக நெருக்கமாக இருக்காங்க. அதை பொன்னி வந்து பார்க்குறாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. சக்தி வந்து சிஸ்டமில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பிளேஸ்க்கு ஹரிஷும் சிவாவும் வராங்க. பொன்னி வந்து அவங்களுக்கு காஃபி கொடுக்குறாங்க. சக்தி வந்து அவங்க ரெண்டு பேரும் திட்டுறாங்க, ஒரு மெயில் சென்ட் பண்ணீங்கன்னா அதை ஃபாலோ பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. சக்தி வந்து ஆர்டரை கேன்சல் பண்ண கிளையண்ட் கிட்ட வந்து பேசுறாரு ஃபோன் காலில். ஹரிஷும் சிவாவும் பிரீத்தியை கேட்குறாங்க, எஸ்டர்டே நைட்டு சக்தி கிட்ட சொல்ல வேண்டாம், அங்கிளுக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு அவன் அப்செட்டில் இருப்பான்னு சொல்ல வேண்டாம் தானே சொன்னேன், ஏன் சொன்னீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை ஒரே வீட்டில் இருக்கோம், நான் சொல்லனா சக்தி ஃபீல் பண்ணுவாள், அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது என்னமோ உங்கள் நேமை நீங்கள் காப்பாற்றிக்கணும், நீங்கள் நல்லவங்கன்ற மாதிரி ப்ரூஃப் பண்ணணும்னு நினைக்கிறீங்க போல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பிரீத்தி வந்து ஐயோ அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டு பொன்னி வந்து ஷாக் ஆகிறாங்க. சக்தி வந்து கிளைண்ட் கிட்ட பேசி ஓகே வாங்கிடுறாங்க. ஹரிஷையும் சிவாவையும் வார்ன் பண்ணி அனுப்புகிறாங்க. பிரீத்தி வந்து ஒரு ஃபைல் எடுத்துட்டு வர சொல்லி சக்தி சொல்கிறாரு. பிரீத்தி வந்து அவங்க டீ கப் வந்து சக்தி கப்போட சேர்த்து வச்சிடுறாங்க. ஃபைல் கொடுத்துட்டு சக்தியோட கப்புன்னு தெரிஞ்சு அந்த கப்பை எடுத்து குடிக்க வராங்க. அதை பொன்னி வந்து பார்க்குறாங்க. சக்தி வந்து சொல்கிறாரு, அது என்னோட கப் பிரீத்தி அப்படின்னு சொல்லிட்டு சாரின்னு சொல்லிட்டு பொன்னியை பார்த்துட்டு சிரிச்சுட்டே அந்த கப்பை கீழே வைக்கிறாங்க பிரீத்தி. Thank you.